ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க பற்றாளர் ஆய்வாளர் வல்லம் பசீர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தேர்தல் தலைமை தேர்தல் ஆணையர் இப்போ ராஜினாமா செய்திருப்பது ஒரு மிகப்பெரிய பரபரப்பான விவாத பொருளாக இருக்கிறது. மக்களவைத் தேர்தல் வரப்போகுது, தேதி அறிவிக்க போகிறாங்க. இந்த நேரத்தில் தலைமை தேர்தல் ஆணையர் பதவி ராஜினாமா செஞ்சுருக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு தேர்தல் ஆணையர் பதவி ராஜினாமா செஞ்சுருக்கிறாங்க. இப்போ ஒருவர் மட்டும்தான் இருக்கிறாங்க. ஒரே ஒரு தேர்தல் ஆணையரை வைத்து இவர்கள் தேர்தல் நடத்திவிட முடியுமா? இல்லை இப்போ இந்த இரண்டு பேரையும் எப்படி நியமிக்க போகிறாங்க? இந்த ராஜினாமாங்கிறதே எதிர்க்கட்சிகள் கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. நீங்கள் இதை ஒரு அரசியல் பார்வையாளராக அப்படி பார்க்குறீங்க?
கடந்த பிப்ரவரி மூணாம் தேதி ஏற்கனவே இன்னொரு தேர்தல் ஆணையராக இருந்த அனூப் சந்திரன் விடைபெற்று சென்றார். அது குறித்து இதுவரை அடுத்த நியமனம் குறித்து இந்த அரசு சிந்திக்கவும் இல்லை, அதற்கான அறிவிப்பை வெளியிடவும் இல்லை. இப்போது திடீரென தடாலடியாக arungoyal அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். அவருடைய நியமனம் என்பது எப்படி சர்ச்சைக்குரியதாக இருந்ததோ அதே போல அவருடைய ராஜினாமா என்பதும் இப்போது சர்ச்சைக்குரிய ஒரு செய்தியாக மாறி போயிருக்கிறது. நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி அவர் தன்னுடைய ஐஏஎஸ் பொறுப்பிலிருந்து விலகுவதாக விஆர்எஸ் கடிதத்தை, வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட்டை அவர் அறிவித்தார். ஒரே நாளில் அவருடைய வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவர் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, முப்பத்தி ஏழு ஆண்டு காலம் ஐஏஎஸ் அதிகாரியாக பணியாற்றியவர். ஆனால் அவருடைய ஐஏஎஸ் பதவியை விஆர்எஸ் அறிவித்து இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இந்த அரசு ஏற்றுக்கொண்டு அவரை விடைபெறச் செய்தது. நவம்பர் பதினெட்டாம் தேதி விஆர்எஸ், நவம்பர் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் ஆணையராக அவரை நியமிப்பதாக அறிவிப்பு. ஆனால் இந்த நியமனத்துக்கு முன்பாக ஆறு மாத காலம் அந்த பணியிடம் என்பது நிரப்பப்படாமலேயே இருந்தது. ஆறு மாதமாக தேர்தல் ஆணையரை நியமிக்கவில்லை, ஆறு மாதமாக வேற ஆட்களை தேர்வு செய்வதாக இவர்கள் அறிவிக்கவும் இல்லை. சர்ச் கமிட்டி அந்த லிஸ்ட் குறித்து எந்த தகவலையும் நாட்டு மக்களுக்கு தெரிவிக்கவே இல்லை. ஆனால் பதினெட்டாம் தேதி இவர் ராஜினாமா செய்தவுடன் பத்தொன்பதாம் தேதி இவர்தான் தேர்தல் ஆணையர் என்று அரசு அறிவிப்பை வெளியிட்டது. இருபத்தி ஓராம் தேதியே அவர் தேர்தல் ஆணையராக பொறுப்பேற்றுக் கொண்டார். எல்லா சம்பவங்களும் நான்கே நாட்களில் அரங்கேறி போனது. அப்போ நான்கு நாட்கள் அரங்கேறிய சம்பவம் இப்போது விடை விடைபெறுகிற போது வெறும் நான்கு மணி நேரத்தில் அரங்கேறி இருக்கிறது என்பதுதான் இந்த அலங்கோலமான ஒரு நடவடிக்கையை நாட்டு மக்கள் ஒரு அச்ச உணர்வோடு பார்ப்பதற்கு காரணமாக இருக்கிறது. நாடு முழுவதும் பதினெட்டாவது பொது தேர்தல், பொது தேர்தலோடு சேர்த்து நான்கு மாநிலத்துக்கு சட்டப்பேரவை தேர்தலும் நடைபெறுகிறது. அஹ் அதிலே நம்முடைய அருகாமையில் இருக்கக்கூடிய ஆந்திரா, ஒடிசா இந்த பகுதிகளும் சேர்த்து சிக்கிம் மாநில உட்பட நான்கு மாநிலத்துக்கு சட்டமன்ற தேர்தல் நடத்தப்பட வேண்டும். இப்ப இந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துவிட்டதாக அறிவிப்பு வரவில்லையே தவிர, ஏறக்குறைய தேர்தல் நடத்தை விதிமுறைகள் இருந்தால் என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுமோ அந்த நடவடிக்கைகள் நாடு முழுவதும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சின்னங்கள் ஒதுக்க வேண்டும் என்று சொல்லி அங்கீகாரம் இல்லாத கட்சிகள் தேர்தல் ஆணையத்தை முறையிட்டுக் கொண்டிருக்கின்றன.
இந்த சின்னம் தான் தர வேண்டும் என்று சொல்லி நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளில் ஏறி எங்களுக்கு உத்தரவு பிறப்பியுங்கள் என்று நீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்கு காத்திருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளையும் நாம் செய்திகளின் வாயிலாக பார்க்கிறோம். நாடு முழுவதும் இவிஎம் மிஷின்கள் அனுப்பப்பட வேண்டிய ஒரு நேரம் இது. பாராமிலிட்டரி ஃபோர்ஸ் எந்தெந்த பகுதிகளுக்கு எத்தனை ஆட்கள் தேவைப்படுகிறது என்று சொல்லி அவர்களுக்கு தேர்தல் ஆணையர் உத்தரவு பிறப்பிக்க வேண்டிய நேரம். அதற்கு அடுத்த கட்டமாக ஏறக்குறைய ஒரு மாத காலத்துக்கு முன்பாகவே அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்வது என்கின்ற வேலை துவங்கிவிட்டது. மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு இடத்தில் பணியாற்றக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரி ஏதாவது ஒரு இன்ஃபுளுயன்ஸுக்கு ஆளாயிருவாரு, அதனால அவரை வந்து அந்த இடத்திலிருந்து வேறு இடத்துக்கு பணி மாறுதல் செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர்களை பணியிட மாற்றம் செய்கிற வேலையும் துவங்கி லோக்கல்ல இருக்கக்கூடிய தாசில்தார்ல இருந்து ரெவன்யூ இன்ஸ்பெக்டர்ல இருந்து ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய சப் இன்ஸ்பெக்டர் வரைக்கும் பணியிட மாறுதல்கள் அறிவிக்கப்பட்டு விட்டன. இது இந்தியா முழுமைக்கும் நடைபெற்று விட்டது. இவ்வளவு பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் மிக முக்கியமான காலகட்டம் தேர்தல் ஆணையம் இயங்க போவதே இந்த மூன்று மாத காலம்தான். அதற்கு பிறகு தேர்தல் ஆணையம் இயங்குகிறதா இயங்கவில்லையா என்பது கூட நாட்டு மக்களுக்கு தெரிய போவதில்லை. அது இயங்கவில்லை என்று சொன்னாலும் நாட்டு மக்கள் கவலைப்பட போவதில்லை. அந்த குரூஷியல் டைம்னு சொல்றாங்கல்ல தேர்தல் ஆணையத்துக்கு, அந்த குரூஷியல் டைம்ல இப்போது விடைபெற்று போயிருக்கிறார். எதற்காக இந்த மூன்று தேர்தல் ஆணையர்கள் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது? முப்பத்தி ஐந்து ஆண்டுக்கு முன்பு டி என் சேஷன் அவர்கள் தேர்தல் ஆணையராக இருக்கிற போது ஒரே தேர்தல் ஆணையர் தான். எதற்காக அந்த நடைமுறை ஒழிக்கப்பட்டு மூன்று தேர்தல் ஆணையர் வர வேண்டும் என்று சொல்லி மூன்று தேர்தல் ஆணையர்களை நியமித்தது? ரெண்டு தேர்தல் ஆணையர், ஒரு தலைமை தேர்தல் ஆணையர், மொத்தம் மூணு பேர் கொண்ட ஸ்ட்ரக்சர். அந்த ஸ்ட்ரக்சர் ஏன் இந்த புதிய ஸ்ட்ரக்சர் உருவாக்குனாங்க? ஒரே ஒரு தேர்தல் ஆணையர் இருந்தால் சர்வாதிகார போக்கு தலைவிரித்து ஆடும் தேர்தல் ஆணையத்துல. ஏன்னா சேஷன் அது போன்ற நடவடிக்கைகள் எல்லாம் ஈடுபட்டார். அவர் அரசியல் கட்சிகளுக்கு நெருக்கடி தருகிறேன் என்ற பெயரில் தன்னை ஏதோ ஒரு மிகப்பெரிய வானளாவிய அதிகாரம் படைத்திருக்கிற ஒரு அதிகார அதிகாரியை போல அவர் காட்டிக்கொண்டு அந்த அரசியல் ரீதியான நடவடிக்கைகளை அவர் மேற்கொண்டதை நாட்டு மக்கள் பார்த்தார்கள். ஒரு வெறுப்புணர்வு ஏற்பட்டது. அது மட்டுமல்லாமல் அவர் ஒரு நபராக இருந்தால் எந்த கட்சி வேண்டுமானாலும் தங்களுடைய நிலைப்பாட்டுக்கு வளைத்துக் கொள்ளலாம், தங்களுக்கு உகந்தது போல அவர்களை செயல்பட வைக்கலாம். அதனால் இது மூன்று பேர் கொண்ட அமர்வாக இருக்கிற பட்சத்தில் இது ஒரு டிரான்ஸ்பரன்சியோடு இயங்கும் என்று சொல்லித்தான் மூன்று பேரை நியமிக்க வேண்டும் என்கின்ற அந்த கட்டத்துக்கு தேர்தல் ஆணையம் வந்தது. இப்போது மீண்டும் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு நாடு எந்த தேர்தல் ஆணையத்தினுடைய நடைமுறையை பார்த்ததோ, தேர்தல் ஆணையருடைய நடைமுறையை பார்த்ததோ அதே இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார்களே. அதனால்தான் நான் சொன்னேன், பிப்ரவரி மாதம் அனூப் சந்திரன் ராஜினாமா செய்து விட்டு போனார். இப்போது arungoyal ராஜினாமா செய்திருப்பதன் மூலமாக ராஜீவ் குமார் என்கின்ற ஒரே ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் மட்டும்தான் இப்போது இருக்கிறார். இதற்கு பின்னால் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கை இருக்கிறது என்பதுதான் என்னுடைய அனுமானம். காரணம் என்னவென்று கேட்டா, இந்த அருண் கோயலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய செல்ல பிள்ளை தான். அதனால்தான் அவருடைய நியமனத்தில் நடைபெற்ற சம்பவங்களை எல்லாம் நான் சொன்னேன்.
ஆமா, ஆமா.
உச்ச நீதிமன்றம் கூட இந்த நியமனம் என்பது சட்டவிரோதமாக இல்லை என்று சொன்னாலும் சுதந்திர இந்தியாவில் இது போன்றதொரு நியமனம் இதுவரை நடைபெறவில்லை என்கின்ற காரணத்தால் நாட்டு மக்களுக்கு ஒரு அச்ச உணர்வு ஏற்பட்டிருக்கிறதுன்னு கருத்து தெரிவித்ததை நாம் மறந்துவிடக் கூடாது. இப்படி நியமிக்க கூடாது என்பது அல்ல, நியமிக்க முடியும். ஆனா இதுவரைக்கும் அப்படி நியமிக்கல, திடீர்னு ஏன் இப்படி நியமிச்சிருக்கிறீங்க? ஒரே நல்ல விஆர்எஸ் மறுநாளே அவருக்கு பதவி அறிவிச்சு அதுக்கு மறுநாளே அவர் பதவி ஏத்துக்கிறாரு, எதற்காக இந்த அவசரம் காட்டப்பட்டது? அதற்குள் எத்தனை அதிகாரிகள் கையெழுத்து போட்டு விட்டார்கள்? பிரதமரும் கையெழுத்து போட்டு தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை தேர்தல் ஆணையரும் ஒப்புதல் தந்துவிட்டு இவ்வளவு அவசர கதியில் நடந்ததற்கான காரண காரியங்களை ஏன் இதுவரை வெளிப்படைத்தன்மையோடு அறிவிக்கலைன்னு நீதிமன்றங்கள் கேட்டாங்களா இவருடைய நியமனத்தின் போதே? இப்போது கூட தன்னுடைய சுப்ரீமோவா இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையருக்கு தானே, தலைமை தேர்தல் ஆணையருக்கு தானே தன்னுடைய ராஜினாமாவை இவர் அறிவித்திருக்க வேண்டும். ஆனால் அறிவிக்கவில்லை. நேரடியாக குடியரசுத் தலைவருக்கே இவர் கடிதம் அனுப்பினார். இரண்டே மணி நேரம் தான் சார், வெறும் இரண்டே மணி நேரத்தில் நூத்தி இருபது நிமிஷத்திலேயே இவருடைய ராஜினாமாவை அம்மையார் droupadimurmu அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொன்னால் என்ன காரணத்திற்காக அவர் ராஜினாமா செய்தார்? அவருக்கு நெருக்கடி வந்தது, அவரால் அதிகாரிகளோடு ஒத்து போக முடியவில்லை, ராஜீவ்குமாருக்கோடு அவரால் இணக்கமாக போக முடியவில்லை என்று சொல்வதெல்லாம் பச்சை பொய். ஜமுக்காலத்தில் வடிகட்டிய பொய்ன்னு கிராமத்துல சொல்லுவாங்க, அந்த மாதிரியான ஒரு பொய் தான். ஏன்னு கேட்டா முப்பத்தி ஏழு வருஷம் அவர் ஐஏஎஸ் ஆக கடமையாற்றி இருக்கிறார். ஐஏஎஸ் ஆக இருக்கிற போது எத்தனை துறைகளுக்கு அவர் செயலாளராக இருந்தார். அப்போதெல்லாம் அவர் பார்க்காத நெருக்கடியா? அப்போதெல்லாம் இந்த பியூரோக்ரசியினுடைய தன்மை எப்படி இருக்கும் என்று அவருக்கு தெரியாதா? அவர் என்ன நேற்றைக்கு அதிகாரத்துக்கு வந்து இன்றைக்கு பொறுப்புக்கு வந்திருக்கக்கூடியவரா? இந்த பியூரோக்ரசியினுடைய தன்மை என்பது வேறாக இருக்கிறது, நான் வேறு விதமாக கருதி கொண்டு வந்தேன் என்று சொல்லிவிட்டு பின்னங்கால் பிடரில் அடிக்க ஓடுவதற்கு இல்லையே. அவர் முப்பத்தி ஏழு ஆண்டு காலம் சர்வீஸ்ல இருந்தவராச்சே. அவருக்கு இந்த பியூரோக்ரசி எப்படியெல்லாம் இயங்கும், எந்தெந்த இடத்திலெல்லாம் தேங்கி நிற்கும், எங்கெங்கெல்லாம் தங்கு தடை இல்லாமல் ஓடும் என்பது அவருக்கு தெரியுமே. அந்த நூக்கன் கார்னரை தெரிந்த அதிகாரியாகத்தானே அவர் இருந்தார். அப்படி இருக்கிற பட்சத்தில் இதற்கு பின்னால் ஏதோ ஒரு மிகப்பெரிய சதி திட்டம் இருக்கிறது. காரணம், இதற்கு சந்தேகத்தை எழுப்ப வேண்டிய நேரம் எதற்காக என் வந்திருக்கிறது என்று கேட்டால், இவ்வளவு பெரிய குரூசியலான நேரம் சார் இது. இந்த நேரத்துல விட்டுட்டு போக வேண்டிய அவசியம் என்ன? ஏற்கனவே எஸ்பிஐ வங்கியினுடைய விவகாரத்தில் நாம் இந்த பிரச்சனை எப்படி போய் கொண்டிருக்கிறது என்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம். என்ன சொல்றாங்க? எங்களால உடனடியாக அந்த ஆவணங்களை தர முடியல, அதனால கால நீட்டிப்பு வேணும்னு சொல்றாங்க. இப்ப தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல் ஆணையம் கால நீட்டிப்பை கேட்க போகிறதோ என்கின்ற சந்தேகம் எனக்கு எழுந்திருக்கிறது. எனக்கு மட்டுமல்ல, நாட்டு மக்களுக்கு எழுந்திருக்கிறது. ஏன் என்று சொன்னால், இவர்கள் ஆக ஏப்ரல் மாதம் பதினேழாம் தேதி வரை பிரதமருடைய சுற்றுப்பயணம் என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது பி எம் ஓ ஆபீஸ்ல இருந்து. அப்ப பதினேழாம் தேதி வரை ஏப்ரல் சுற்றுப்பயணம் இருக்கிறது என்று சொன்னால் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் ஏப்ரல் ஏழு வரை அமலுக்கு வராது என்று இவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அதனால் தான் ஏப்ரல் பதினேழாம் தேதி வரை சுற்றுப்பயணத்தை அறிவித்திருக்கிறார்கள். தேர்தலை தள்ளி வைக்குவதற்கு இவர்கள் முடிவு செய்து விட்டார்கள். அதற்கு அருண் கோயலை வைத்து ஒரு அரங்கேற்றத்தை இப்போது நடத்தி இருக்கிறார்கள் என்பதுதான் இப்போது பாரதிய ஜனதா கட்சியின் மீது வைக்கப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு. புதிய நியமனம் என்பதெல்லாம் இப்போதைக்கு நடக்கப் போவதில்லை. ஏதோ பதினான்காம் தேதி பிரதமர் தலைமையில் குழு கூடுவதாக அறிவித்திருக்கிறார்கள். சர்ச் கமிட்டி உங்களுக்கு ஒரு லிஸ்ட் கொடுத்துருச்சா? நடைமுறை என்ன? நீங்க சட்டத்தை திருத்தி இருக்கிறீங்க, சுப்ரீம் கோர்ட்டினுடைய நீதிபதிகள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க, அதற்கு பதிலாக உங்களுடைய கேபினட்டில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் பங்கேற்கணும்னு சொல்லியிருக்கிறீங்க. ஆனா சர்ச் கமிட்டியினுடைய நடைமுறையில் மாற்றம் இல்லைல்ல. சர்ச் கமிட்டி தானே உங்களுக்கு பட்டியலை தர வேண்டும். ஏழு பேர் எட்டு பேர் கொண்ட ஒரு அதிகாரிகள் பட்டியலை தந்தால் அதிலிருந்து ஒருவரை தேர்ந்தெடுத்துக் கொள்வதற்கு தான் இந்த மூன்று பேரை கொண்டிருக்கிற இந்த கமிட்டிக்கு அதிகாரம் இருக்கிறது. ஆனா நீங்க புதிதாக யாரையுமே தேர்வு செய்வதற்கு பட்டியல் தயார் செய்யாமல் உங்களால் நேரடியாக நியமிக்க முடியாது. எனவே இது ஒரு கண் துடைப்பு நாடகமாகத்தான் மார்ச் பதினாலாம் தேதி நடைபெற போகிற கூட்டம் இருக்க போகிறது. புதிய நியமனங்கள் இருக்காது. தேர்தலை தள்ளி வைப்பதற்கு இந்த தேர்தல் ஆணையரினுடைய ராஜினாமாவை காரணம் காட்டி இன்னும் காலத்தை நீட்டிப்பதற்காக modi அரசு ஒரு நாடகத்தை அரங்கேற்றிக் கொண்டிருப்பது என்பதைத்தான் நான் இந்த செய்தியின் வாயிலாக புரிந்து கொள்கிறேன்.
நீங்கள் சொல்வதை பார்த்தா அப்போ modi தான் எலெக்ஷனை தள்ளி வைக்கிறதுக்காக ராஜினாமா செய்ய இது ஒரு பரபரப்பாகட்டும், இது ஒரு பேசு பொருளாகட்டும், தேர்தலை தள்ளி வைக்க இது ஒரு முகாந்திரமாகட்டும், ஒரு காரணமாகட்டும்ங்கிறதுக்காண்டியே arungoyal இவர்களுடைய பிடிக்குள் அவர்கள் நூலை வச்சு ஆட்டுறாங்க, இவங்க ஆடுறாங்கங்கிற மாதிரி அப்படியான ஒரு செயலாக தான் பார்க்குறீங்க.
நூறு சதவீதம் அதுதான் சார் நடந்திருக்கணும். அதனாலதான் நான் சொன்னேன், ஏப்ரல் பதினேழாம் தேதி வரை நடத்தை விதிமுறைகள், தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துட்டா பிரதமர் நாட்டுக்கு நலத்திட்டங்களை அர்ப்பணிக்க முடியாது, பிரதமராக பயணங்களை மேற்கொள்ள முடியாது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடுத்த பிரதமர் வேட்பாளர் என்று சொல்லிக்கொண்டு அவர் பயணங்களை மேற்கொள்ளலாம். பிரதமராக பயணத்தை மேற்கொள்ள முடியுமா? நிச்சயமாக முடியாது. அவர் ஒரு காபந்து பிரதமராக ஆகிவிடுவார். அப்போ இந்த சூழல்கள் எல்லாம் அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? பத்தாண்டுகளாக அதிகாரத்தில் இருந்திருக்கிறீர்களே, தெரியாதா உங்களுக்கு? நிச்சயமாக தெரியும். அப்ப ஏப்ரல் பதினேழு வரை உங்களுடைய பயண திட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் ஏப்ரல் பதினேழு வரை நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வராதுன்னு நீங்க நம்பி இருக்கிறீங்க. அதற்கான வேலைகளை நீங்கள் செய்திருக்கிறீங்க. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலோடு இதை ஒப்பிட்டு பார்த்தா இவர்கள் செய்திருக்கக்கூடிய வேலை என்னன்னு தெரிஞ்சிடும். மார்ச் மாதம் பத்தாம் தேதி, அதாவது நேற்றைக்கு தான் மார்ச் பத்தாம் தேதி, மார்ச் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தல் அட்டவணை வெளியாயிருச்சு சார். ஆனால் இப்போது வரை தேர்தல் அட்டவணை அல்ல, தேர்தல் தேதி கூட அறிவிக்கப்படவில்லை. அப்படி என்று சொன்னால் தேர்தல் தேதி இதுவரை அறிவிக்கப்படவில்லை. ஏப்ரல் பத்தொன்பது வரை உங்களுடைய சுற்றுப்பயணத்துக்கான அட்டவணைகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. அப்ப தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வராது. இன்னொன்றையும் நான் கூடுதலாக சொல்கிறேன், பாரதிய ஜனதா கட்சி எங்காவது தேர்தல் வேலையை துவங்கி இருக்கிறதா? பட்டியலைத்தான் வெளியிட்டிருக்கிறாங்க முதல் கட்டமாக. ஆனா இந்த பக்கம் இந்தியா கூட்டணியில எல்லா பகுதியிலையும் சீட் ஷேரிங் முடிஞ்சிருச்சு. டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவாலோடு செட்டில் ஆயிடுச்சு. அதே போன்று அகிலேஷ் யாதவ் அவர்களோடு இங்கே சமாஜ்வாதி கட்சியோடு செட்டில் ஆயிடுச்சு. தேஜஸ்வி நாற்பதையும் நாங்கள் கைப்பற்ற போகிறோம் என்று சொல்கிறார். சீட் ஷேரிங் ரொம்ப சுமூகமா முடிஞ்சிருச்சு. தமிழ்நாட்டுல இன்னைக்கு சாயங்காலம் எந்தெந்த தொகுதி எந்தெந்த கட்சிகளுக்கென்றே அறிவிக்கப்பட்டு விடும். காங்கிரசுக்கும் மதிமுகவுக்கும் மட்டும்தான் எந்த தொகுதின்னு சொல்லல. இங்கேயும் எல்லாமே செட்டில் ஆயிடுச்சு. இவ்வளவு வேலைகள் இந்தியா கூட்டணியில் நடைபெற்று முடிந்து விட்டது. இவர்கள் தேர்தலை எதிர்கொள்வதற்கு தயாராகிவிட்டார்கள். பாரதிய ஜனதா கட்சியில உங்களோடு வந்து சேர்ந்த நிதிஷ்குமாருக்காவது எத்தனை இடங்கள் என்று நீங்கள் அறிவித்திருக்கிறீர்களா? தமிழ்நாட்டில் யாரோடு கூட்டணி என்றாவது நீங்கள் சொல்லி இருக்கிறீர்களா? குஜராத்தில் எத்தனை இடங்களில் நீங்கள் போட்டியிடப் போகிறீர்கள் என்பதையாவது நீங்கள் சொல்லி இருக்கிறீர்களா? எந்த கட்சியெல்லாம் என்டிஏவுல இருக்குன்னாவது நீங்கள் சொல்லியிருக்கீங்களா? எதுவுமே சொல்லல. ஆனா நீங்க குடியரசுத் தலைவருக்கு நன்றி தெரிவிக்கிற தீர்மானத்தில் பேசுகிற போது என்ன சொல்றீங்க? எதிர்கட்சிகளே இல்லாத நாடாளுமன்றம் அமைய போகிறது, நானூறு இடங்களில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறப் போகிறதுன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு கூட்டணியே அமையலையே, ஆனா நானூறு இடத்துல வெற்றி பெறுவோம்னு நீங்க ஆருடம் கணிச்சு சொல்றீங்களே, அப்படி என்றால் என்ன அர்த்தம்? இந்த தேர்தல் ஆணையத்தை உங்கள் வசதிக்கு வளைத்துக் கொள்ள போகிறோம் என்பதற்கு ஆருடம் கணித்துத்தான் அன்றைக்கே நீங்கள் வந்து பட்டியல் போட்டு சொல்லி இருக்கிறீர்கள். எதிர்கட்சிகள் இருக்க மாட்டார்கள் என்றீர்கள், நானூறு இடங்களில் வெற்றி பெறப் போகிறோம் என்று சொல்லி தேர்தல் வேலையே துவங்காம எப்படி சார் இவ்வளவு நம்பிக்கையை நீங்கள் சொல்ல முடியும்? உங்களுக்கு சீட் ஷேரிங் வரணும், அணி செட்டில் ஆகணும், அவங்க உங்களோட இணக்கமான போக்கில் இருக்கணும், நீங்க அடுத்தடுத்த கட்டத்துக்கு தேர்தலை நோக்கி நகரணும். எதிர்தரப்புல எல்லாமே முடிந்து விட்டதே. வேட்பாளர் அறிவித்து தேர்தல் தேதிக்கு அவர்கள் நோட்டீஸ் கொடுத்து மக்களிடத்திலே போய் வாக்கு கேட்பது ஒன்றுதான் மிச்சமாக இருக்கிறது. ஆனா உங்களிடத்துல இன்னும் பூர்வாங்க பணிகளே துவங்கல. அப்படி இருக்கிற பட்சத்தில் கூட நீங்கள் சலனமே இல்லாமல் இயங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் இந்த தேர்தல் ஆணையத்தை உங்கள் வசதிக்கு வளைத்துக் கொள்கிறீர்கள். எதற்காக இந்த அச்ச உணர்வுன்னா, இவங்களோட ட்ராக் ரெக்கார்டு அந்த மாதிரி இருக்கு. அசோக் லவாசா என்கின்ற தேர்தல் அதிகாரி இந்த நேரத்தில் கண்முன் வந்து போகிறார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆறு விதிமீறல்களை அமித்ஷாவும் modi யும் செய்திருக்கிறார்கள் என்பது பரபரப்பு குற்றச்சாட்டு. அதில் முரண்பட்ட கருத்தை சொன்னவர் அசோக் லவாசா தான். ரெண்டாயிரத்தி இருபதுல அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்து விட்டு போனார். செய்து விட்டு போன அடுத்த மூன்றாவது மாதத்தில் அவருக்கு என்ன நிகழ்ந்தது? என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வருமான வரித்துறையை வைத்து அவருடைய மனைவி நோவல் லவாசா நடத்துகிற நிறுவனத்தின் மீது நீங்க ரைடு நடத்தினீங்க. அவருடைய மகள் அபீர் லவாசாவினுடைய நிறுவனத்தின் மீது நீங்க ரைடு நடத்தினீங்க. அவர் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி சார், அவரை நீங்கள் விசாரணைக்கு உட்படுத்தினீர்கள். இதை விட கொடுமை என்னவென்று சொன்னால், இந்த பெகாசஸ் ஒட்டுக்கேட்பு விவகாரத்தில் அந்த அசோக் லவாசா என்கின்ற தேர்தல் ஆணையரையும் உள்ளடக்கி அவருடைய கைபேசிகளும் ஒட்டு கேட்கப்பட்டது என்பதுதான் அப்போது பேசப்பட்ட குற்றச்சாட்டு. அப்போ தேர்தல் ஆணையரை தேர்தல் ஆணையர் முரண்பட்ட கருத்து தெரிவித்தால் அவருடைய பணிகாலத்துக்கு பிறகு அவரை எப்படி வேண்டுமானாலும் நீங்கள் ஒடுக்க முடியும், நசுக்க முடியும் என்கின்ற ஒரு நடைமுறையை இந்த நாட்டில் சொல்லிவிட்டு போயிருக்கிற காரணத்தால் இப்போது ராஜீவ்குமாருக்கு அந்த அச்ச உணர்வு வராதா? அவர் ஒருவர் தானே இப்ப போர்டுல இருக்கக்கூடிய ஆபீசர், அவர் தானே சீஃப் எலக்ட்ரல் ஆபீசர்.
ஆமா.
இப்போ அவருக்கு இப்ப இந்த அசோக் லவாசாவினுடைய சம்பவங்கள் எல்லாம் கண் முன்னால் வந்து போனால் அவரும் உங்களுக்கு இணக்கமான போக்கில் அச்ச உணர்வு தானே சார். அவர் தவறான அதிகாரி என்று சொல்ல வரவில்லை, ஆனால் அச்ச உணர்வு அவருக்கு ஏற்படுமே. அசோக் லவாசாவுக்கு இப்படி ஒரு நடைமுறை நடந்ததை போல நமக்கு நடந்தால் என்ன ஆகும் நம்முடைய நிலைமை என்று அவர் நினைத்து உங்களுக்கு இணக்கமான போக்கிலே அவர் ஈடுபடுவதாக ஒருவேளை அந்த நிலைப்பாட்டுக்கு அவர் வந்தால் ஜனநாயகத்துக்கு எவ்வளவு பெரிய பேராபத்து. மூன்றாவது முறையாக நீங்கள் வெற்றி பெற்றால் தேர்தலே நடைபெறாது என்றுதான் எதிர்கட்சிகள் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் இரண்டாவது முறை ஆட்சி அதிகாரத்தை இழக்கிற போகிற இந்த நேரத்தில் இறுதி தருவாயில் தேர்தலையே நடத்த விட மாட்டேன், தேர்தல் நடத்துகிற தேர்தல் ஆணையமே என்னுடைய கைக்குள் தான் இருக்கிற ஹிட்லர் தான் சார் சொன்னான், I am the mighty state என்று சொல்வான். அவன் அறிவித்தான், இவர் அறிவிக்கவில்லை. இப்போது இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த அலங்கோலமான நடவடிக்கைகள் என்பதெல்லாம் ஜனநாயகம் என்பதே இந்தியாவில் கொஞ்சம் கூட இல்லாமல் செத்து போய்விட்டதோ என்கின்ற அச்ச உணர்வை ஏற்படுத்துகிற வகையில் இந்த ஒன்றிய அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்தியாவினுடைய தன்மை என்று ஒன்று இருக்கிறதே, அது சுத்தமாக அடிப்படை ஆதாரங்களோடு அழித்து ஒழிக்கப்பட்டு விட்டது என்பதுதான் இப்போது நாட்டு மக்களிடத்திலே எழுந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய கவலை.
நீங்கள் சொல்கிறதுலேருந்து நான் ரொம்ப மேலோட்டமாக புரிந்து கொள்வது வந்து, இப்போதைக்கு தேர்தல் நடந்தால் அதனுடைய முடிவுகள் நமக்கு சாதகமாக வராதுன்னு பாஜகவும் modi யும் நினைக்கிறாங்க, அப்படிதானே?
நூறு சதவீதம் அப்படித்தான் அவர்களுடைய நினைப்பு என்பது இருக்கிறது. காரணம், அதனாலதான் நான் சொன்னேன், என்டிஏ அலையன்ஸுக்கு முகமும் கிடைக்கல, முகவரியும் கிடைக்கல. வந்து சேர்ந்த நிதிஷ்குமாருக்கு கூட சீட் ஷேரிங்கை கொடுத்து இத்தனை இடங்களில் போட்டியிடுகிறார்கள் என்று அறிவிக்க முடியல சார். அந்த அளவுக்கு ஒரு நெருக்கடியான நிலை. ஆனால் எதிர்த்தரப்பிலே எல்லா பணிகளும் நிறைவு பெற்று விட்டது. அதனால்தான் நான் சொன்னேன், ரொம்ப சிறப்பா சீட் ஷேரிங் முடிஞ்சிருச்சு. மாநிலங்களுக்கிடையே பகிர்வு என்பது சிறப்பாக நடைபெற்று முடிந்து விட்டது. அந்தந்த இடங்களில் யார் யார் போட்டியிடப் போகிறார்கள் என்கின்ற அறிவிப்பும் ஓரிரு நாட்களில் வந்துவிடும். அவர்கள் தயாராகிவிட்டார்கள் களத்துக்கு. நீங்க இன்னும் களத்துக்கே தயாராகல. அப்போ உங்களுக்கு இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாற்றங்கள் எல்லாம் எந்த அடிப்படையில் ஒரு பொதுக்கூட்டத்தில் மேடை ஏறி பாட்னாவிலே மூன்று தலைவர்கள் பேசுகிற போது இந்த நாட்டு மக்களுக்கு நம்பிக்கை தந்தார்கள். தேஜஸ்வி சொன்னாரா இல்லையா, நாற்பதையும் நாங்கள் கைப்பற்றுவோம்னு? அகிலேஷ் பேசுகிற போது என்ன சொன்னார்? தேஜஸ்வி நாற்பதை கைப்பற்றுவோம் என்று சொல்லியிருக்கிறார், நாங்கள் எண்பதை கைப்பற்றப் போகிறோம் என்று சொன்னாரா இல்லையா? ஒருபடி மேலே போய் ராகுல் என்ன பேசினார்? இவர்கள் இருவரும் எந்தெந்த இடங்களை கைப்பற்றுவோம் என்று பேசினார்கள். நான் சொல்கிறேன், ஐந்து திட்டங்களை அறிவிக்கிறேன். இந்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பின்மையின் மூலமாக என்னென்ன நடந்திருக்கிறது, என்னென்ன கொடுமைகள் நடந்திருக்கிறது என்பதை பட்டியல் போட்டு பேசினாரா இல்லையா? அப்போ நாங்க அதிகாரத்துக்கு வருவோம் என்கின்ற நம்பிக்கையை அவர்கள் தந்து விட்டார்கள். உங்களால் நீங்க பத்தாண்டுகளாக செய்த திட்டங்களை சொல்லி பேச முடிந்ததா? இப்போது கூட காங்கிரஸ் கட்சியும் ஜவஹர்லால் நேருவையும் சோனியா காந்தியினுடைய குடும்பத்தையும் இந்திரா காந்தியினுடைய குடும்பத்தையும் குறை சொல்லிதானே உங்களால் பேச முடிகிறது. அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி போன்ற தலைவர்களை, இங்கே தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் போன்றவர்களையும் உங்களால் மாநில கட்சிகளை குறை சொல்லித்தானே பேச முடிகிறது. ஒரு இடத்திலாவது உங்கள் அரசினுடைய சாதனையை சொல்லி பேச முடிகிறதா? அடுத்த முறை நாங்கள் தேர்தலில் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக அதிகாரத்துக்கு வந்தால் நாங்கள் இந்த நாட்டு மக்களுக்கு என்ன செய்ய போகிறோம் என்று சொல்லி பேச முடிகிறதா? எனவே எல்லா வகையிலும் என்டிஏ அலைன்ஸ் என்று சொல்லப்படுகிற அந்த மாய பிம்பம், modi யினுடைய ஊதி பெரிதாக்கப்பட்ட பிம்பம் எல்லா இடத்திலும் பின் பின்தங்கி இருக்கிறது, ஒரு பின்னடைவை சந்தித்திருக்கிறது என்பதை modi உட்பட எல்லோரும் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் அவர்கள் இந்த கூட்டணியை உடைத்து, இந்த கூட்டணியை சிதைத்து, இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய பல தலைவர்களை எப்படி ஹேமந்த் சோரனை சிறை கொட்டடியில் பூட்டினார்களோ அதுபோல சிலரை சிறை கொட்டடிக்குள் பூட்டிவிட்டு இந்த கூட்டணியை சிதைக்கிற வரை இந்த தேர்தலை நடத்தாமல் தள்ளி வைத்து அதற்குள் சில காட்சிகளை அரங்கேற்றி விடலாம் என்பதற்காக ஒரு ஆசுவாசப்படுத்திக் கொள்கிற நேர நேரமாக இப்போது இந்த அருண் கோயலினுடைய ராஜினாமாவை அரங்கேற்றி இருக்கிறார்களோ என்கின்ற சந்தேகம் நாட்டு மக்களிடத்திலே பலமாக எழுந்திருக்கிறது. எனவே என்னை பொறுத்தவரையிலே இந்த ராஜினாமாவை droupadimurmu அவர்கள் ஏற்றுக்கொண்டதே முதலில் தவறு. நான் என்ன கேட்கிறேன் சார், ஒரு சாதாரண கார்பரேட் நிறுவனத்தில் வேலையாற்றக்கூடிய பணியாற்றக்கூடிய ஊழியருக்கே மூணு மாத கால நோட்டீஸ் பீரியட் இருக்கு சார். இந்த நாட்டினுடைய தேர்தலை எதிர்கொள்ள போகிற மிக நெருக்கடியான நேரத்தில் தேர்தல் ஆணையர், அதிலும் ஒருவர் ஏற்கனவே ராஜினாமா செய்து விட்டார்.
ஆமாம்,
இருக்கிற ஒரே தேர்தல் ஆணையர் இவர் தான்.
தலைமை தேர்தல் ஆணையரை விட்டுருங்க, அவர் தான் ஹெட் ஆஃப் the பாடி, அவரை விட்டுருவோம். உறுப்புகளில் இரண்டில் ஒன்று இல்ல சார், ஒண்ணுதான் சார் இருக்கு. ரெண்டு கண்ணுல ஒரு கண்ணு ஏற்கனவே போயிடுச்சு, இன்னொரு கண்ணும் போய்விட்டால் பார்வையை முழுவதுமாக தேர்தல் ஆணையம் இழந்து விட்டதாக கருதிவிடக் கூடும் அல்லவா? அந்த அந்த நிலைக்கு நாடு வந்து விடும் அல்லவா? அதிலும் எப் எப்படிப்பட்ட நேரம், பதினெட்டாவது பொது தேர்தலை நாடு இன்னும் ஓரிரு வாரங்களில் சந்திக்க போகிற நேரம். இந்த நேரத்தில் எதற்காக நீங்கள் கால நீட்டிப்பு செய்ய வேண்டும் என்று சொல்லி அவருக்கு அறிவுறுத்தவில்லை? திரௌபதி முர்மு அம்மையார் இரண்டு மணி நேரத்தில் ஏற்றுக்கொண்டார். என்ன காரணத்துக்காக ஏற்றுக்கொண்டார்? modi யினுடைய உத்தரவுக்கு கட்டுப்பட்டு தன்னை குடியரசுத் தலைவர் ஆக்கியவர் modi தான், அதனால் modi க்கு நன்றியோடு இருப்போம் என்று சொல்லி திரௌபதி முர்மு அம்மையார் கையெழுத்து போட்டு தந்தாரா? நீங்கள் சொல்லி இருக்க வேண்டாமா? இந்த நாட்டினுடைய முதன்மை ஆஹ் இடத்தில் இருக்கக்கூடிய குடியரசுத் தலைவர் சொல்லி இருக்க வேண்டாமா? நாடு பொது தேர்தலை சந்திக்கக்கூடிய அந்த கனமான நேரத்தில் இப்போது நீங்கள் இந்த ராஜினாமாவை செய்து விட்டால் நாட்டு மக்கள் நம்பிக்கை இழந்து போவார்கள். எனவே தேர்தல் முடிகிற வரை நீங்கள் பணியில் தொடருங்கள், தேர்தல் முடிந்ததற்கு பிறகு உங்களுடைய ராஜினாமாவை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி இருக்க வேண்டுமா இல்லையா? சொல்லவில்லையே, உடனடியாக நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களே. அப்படி என்று சொன்னால் இந்த நாடகம் திட்டமிட்டு அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. திரௌபதி முர்மு அம்மையார் குடியரசுத் தலைவர், தேர்தல் ஆணையராக இருந்த arungoyal, நாட்டினுடைய பிரதமராக இருக்கிற modi, இவர்கள் மூவரும் சேர்ந்து இந்த நாடகத்தை நடத்தி இருக்கிறார்களோ என்கின்ற அச்சமும் அந்த ஒருதலை பட்சமான நடவடிக்கையும் இப்போது நாட்டையே உலுக்கி கொண்டிருப்பதை நாட்டு மக்களினுடைய பேச்சுக்களின் மூலமாக நாடு கேட்டுக்கொண்டே இருக்கிறது.
தேர்தல் இப்போது வந்தால் மிகப்பெரிய அளவில் பின்னடைவை சந்திக்க நேருங்கிறதுனால அவர்கள் இன்னும் அப்போ அந்த அந்த டயத்தில் அவங்களுடைய திட்டம் என்னவா இருக்கும்? இப்போ அவங்க தேர்தல் வந்தால் தோல்விங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்கன்னு சொல்கிறீங்க. இப்போ இந்த ராஜினாமா இதெல்லாம் காரணம் காட்டி அவங்க தள்ளி வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படி தள்ளி வைக்கிற அந்த கேப்பில் என்ன திட்டமாக இருக்கும்?
அதைத்தான் சொன்னேன், ஹேமந்த் சோரனை சிறை கொட்டடியில் பூட்டியதை போல நாளை அரவிந்த் கெஜ்ரிவாலை பூட்டுவதற்கு தயாராகலாம், அகிலேஷ் யாதவை சிறை கொட்டடியில் பூட்டுவதற்கு தயாராகலாம், தேஜஸ்வி யாதவை சிறை கொட்டடியில் பூட்டுவதற்கு தயாராகலாம். காட்சிகள் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் அதிகாரத்தை மையப்படுத்தி மாற்ற முடியும் தானே. ஒருவேளை அப்படி காட்சிகள் நடைபெற்று விட்டால் தலைவர்கள் இல்லாமல் தேர்தலை சந்திக்கிறோமே என்கின்ற அந்த ஒரு அச்ச உணர்வு அந்த தொண்டர்களிடத்திலே வந்துவிட்டால் அது தேர்தலிலே ஒரு சோர்வை ஏற்படுத்தும். அதன் அந்த சோர்வை பயன்படுத்தி கொண்டு நாம் வீரியமாக செயல்பட்டு தேர்தலில் வெற்றி பெறலாம் என்கின்ற அந்த கனவில் கூட அவர்கள் இருக்கலாமே. இல்லை என்று சொன்னால் ஊழல் காரணமாக இவர்களை கைது செய்து விட்டோம், இவர்களுக்காக உங்கள் ஓட்டு என்று மக்களை ஒரு மேனிப்புலேட் செய்வதற்காக, மக்களை மடை மாற்றுவதற்காக அந்த பிரச்சாரத்தை மேற்கொள்வதற்கு நாம் இந்த அவகாசத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று கருதலாம் அல்லவா? அப்படியே இல்லை என்று வைத்துக் கொண்டாலும், நான் அதனால் தான் சார் சொன்னேன், அசோக் லவாசாவினுடைய சம்பவத்தை கண்முன் கொண்டு வந்து நிறுத்தி ராஜீவ்குமாரை அச்சுறுத்த முடியுமே. ராஜீவ்குமார் இவர்களுடைய நடவடிக்கைகளுக்கு இணக்கமாக போவதாக, ஒருதலை பட்சமான நடவடிக்கைக்கு அவர் தயாராகிவிட்டதாக கருதினாலே இவர்களுக்கு வெற்றி தானே. இவர்கள் எப்படி வேண்டுமானாலும் தேர்தலை நடத்தி கொள்ளலாமே. ஏன்னா ஏவிஎம் மிஷின்ல ஏற்கனவே பிரச்சனை இருக்குங்கிற சந்தேகத்தை நாடு முழுவதும் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் கிளப்பிக் கொண்டேதான் இருக்கிறார்கள். இப்போதும் அது தீர்ந்த பாடில்லை, அது தெளிவுபடுத்தப்பட்ட பாடில்லை. அப்படி என்று சொன்னால் ராஜீவ்குமார் இவர்களுக்கு சிக்கிக் கொண்டாலும் ஆபத்து தான். இல்லை என்று சொன்னால் இந்த தேர்தல் நடத்தாமல் காலத்தை நீட்டித்து இந்த தலைவர்கள் மீதெல்லாம் வழக்குகளை வைத்துக் கொண்டு இந்த தலைவர்களை எல்லாம் கைது செய்து விட்டாலும் ஒரு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலைமை. எனவே இந்த மூன்று நான்கு மாதம் அவர்களுக்கு இடைவெளி கிடைத்தாலே ஒரு போதுமான ஒரு பணியை அவர்கள் நிறைவாக செய்து முடித்து இந்த தேர்தலில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்துவதற்கு தங்களை ஆயத்தப்படுத்தி, சார் அவங்க நினைச்சது மாதிரியே தேர்தல் களம் இல்லை சார். தேர்தல் களம் முழுமையாக மாறிடுச்சு. அவர்கள் ராமர் கோவில் விவகாரத்துக்கு பிறகு மிகப்பெரிய வெற்றி தங்களை தேடி வந்து தங்கள் வீட்டு வாயிலில் முன்னால் நிற்கும் என்று நினைத்தார்கள். அது தலைகீழாக நடந்தது. ஒவ்வொரு நாளும் காங்கிரஸ் தான் முன்னோக்கி சென்றதை தவிர பாரதிய ஜனதா கட்சியால் முன்னோக்கி செல்ல முடியவில்லை. இன்னும் ஒருபடி மேலே சென்று சொன்னால் அந்தந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி போன்ற, திரிணாமுல் காங்கிரஸ் போன்ற, திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகள் எடுத்து செல்கிற தேர்தல் வேகத்துக்கு இவர்களால் ஈடு கொடுக்க முடியவில்லை. எனவேதான் இப்போது இந்த நிலைக்கு இவர்கள் வந்திருக்கிறார்கள்.
தலைமை தேர்தல் ஆணையர் ராஜினாமா, தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு ஒரு வாரம் பத்து நாளைக்கு முன்பு நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த செயல் ஜனநாயக நாட்டில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதற்கு பின்னால் ஆளும் அரசு இருக்கிறது, அதிகார வர்க்கம் இருக்கிறது, இதற்கு குடியரசுத் தலைவர் உட்பட எல்லோருமே இதற்கு பின்னால் இருக்கிறார்கள். இதுதான் திட்டம். தோல்வி பயம், எங்கே அழிவு நெருங்கிருச்சோங்கிற அந்த தோல்வி பயமே இந்த மாதிரியான பதட்டமான காரியங்களில் அவர்கள் தொடர்ந்து ஈடுபடுகிறார்கள் என்பதை இதற்கு முன்பு நடந்த நிகழ்வுகளை சுட்டிக்காட்டி அதை இப்போது உள்ள நிகழ்வுகளோடு பொருத்தப்பாடுடன் ஒப்பிட்டு அந்த அரசியல் நுட்பத்தை நம்ம மக்களுக்கு எடுத்துரைச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.